Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சத்தான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி இதில் நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். காஞ்ச வேர்க்கடலை தாங்க இந்த மாதிரி சட்னி செய்ய முடியும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ வேர்க்கடலையை நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ இது வேர்க்கடலை வறுபட்டதும் ஆற விட்டு தோலை நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு மிளகாவும் பூண்டும் வதக்கி எடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதிலே நம்ம சட்னிக்கும் தாளிப்பு தாளித்து கொடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட் நம்ம மிளகாய் வதக்கி எடுத்துக்கலாம். மூணு மிளகாய், ரெண்டு பூண்டு பற்கள் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சட்னிக்கு வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ வதங்கின மிளகாவையும் பூண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து வேர்க்கடலையும் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப பவுலுக்கு மாற்றி இதோட தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தண்ணியாகவும் சாப்பிட்லாம், கெட்டியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். நம்ம த மிளகாய் வதக்கணும் பார்த்தீங்களா, அதே எண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கலவையை சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய இந்த வேர்க்கடலை சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த வேர்க்கடலை சட்னிக்கு எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை எல்லாத்துக்கும் இந்த சட்னி நல்லா இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.